உலகமெங்கும் இருக்கும் எனது அன்பான maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மாக்காரகன் அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. நிறைய பேர் கேட்குறாங்க, சூரிய பகவானுக்கு பெயர்ச்சியே கிடையாது, சூரிய பகவான் ஒரே இடத்துல தானே இருக்கார். கண்டிப்பா அவர் ஒரே இடத்துல தான் இருக்கார். ஆனா நம்ம எங்க இருக்கோம்? நம்ம வந்து பூலோகத்துல இருக்கோம், பூமியில இருக்கோம். இந்த பூமியில அந்த நவ கிரகங்களோட அந்த ஆதிக்கம் அப்படியே கதிர்வீச்சுக்கள் மூலமா வருது. அப்ப இந்த பூமி தன்னைத்தானே நீள்வட்ட பாதையில சுத்தின்னு இருக்கு. இது சயின்ஸ் உங்களுக்கே தெரியும், அத்தனை பேருக்கும் தெரியும். அப்ப இந்த நீள்வட்ட பாதையில இந்த பூமி தன்னைத்தானே சுத்தும் போது அந்த ஒவ்வொரு இடத்துலையும் அந்த சூரிய பகவானின் கதிர்வீச்சுக்கள் எப்படி எப்படி ஒரு இடத்துல விழுதுங்கிறத தான் இப்ப நம்ம வந்து பன்னிரெண்டு ராசி மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு பெயர்ச்சியா சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இந்த சூரிய பகவான் இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு கடக ராசியில தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சு அப்படியே போயிட்டு இருக்கார். இப்ப எங்க வரப்போறாருன்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு வரப்போறார். ஆவணி மாதம், ஆவணி பிறந்தது புண்ணிய சதுர்த்தி. ஆவணி மாதம் என்ன? பிள்ளையார் சதுர்த்தி வரும். அதுதான் பிள்ளையார் எப்பவுமே ஆளுமை, சிம்ம லக்னம். அப்ப இந்த சூரிய பகவான் ஆத்மகாரகன் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஓரு நாட்கள் அவர் வந்து சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர சாதத்திலையும், முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலிலையும், பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலிலையும் சஞ்சாரம் பண்ண போறார். இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த சிம்ம ராசியில தான் கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். ஸோ கேதுவோடு சூரியன் சேர்றார். ரெண்டு பேரும் பகை கிரகங்கள். ஆனால் ரெண்டு பேரும் சேர்றதுனால நிறைய உலகத்துல பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகும். உலகத்துல போர்கள் வரத்துக்கு வாய்ப்பு, அனாவசியமான பிரச்சனைகள், பொருளாதார பின்னடைவு, இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மூணு நாளும் கேதுவும் சூரியனும் ஒரே நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்ணுறாங்க. இந்த காலகட்டம் கொஞ்சம் கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உலக அளவிலும் சரி, இந்திய அளவிலும் சரி, தமிழக அளவிலும் சரி, எந்த இதுலேயுமே வந்து கொஞ்சம் ஒரு டென்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மூணு நாளும் கவனம் இருக்கிறது நல்லது. இப்போ இந்த முப்பத்தி ஒரு நாட்களும் சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். இப்ப இந்த பதிவுக்கு போகலாமா? இந்த அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அதி அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சூரிய பகவான் அதி அற்புதம் தான் உங்களுக்கு. ஏன்னா ஜீவனாதிபதி, உங்களோட ஜீவனத்தை உங்களது ஜீவிதத்தை கொடுக்கிறவரே அவர் தான் இந்த சூரிய பகவான். அந்த வகையில் இந்த ஜீவனாதிபதி இப்போ இது வரைக்கும் எங்க இருந்தாலும் உங்களோட பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற ஒன்பதாம் இடத்துல இருந்தார். ஒன்பதாம் இடம் எந்த கிரகம் இருந்தாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் சுப கிரகம் குரு, புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் இருந்தால் ரொம்ப விசேஷம். இந்த சூரியன்லாம் இருந்தால் பரவாயில்லை, சூரியன் செவ்வாயெல்லாம் இருந்தால் பரவாயில்லை ஓரளவுக்கு. அந்த வகையில் ஒன்பதாம் இடத்தை விட்டு விலகிய சூரிய பகவான் இப்போ எங்க வர்றாருன்னா ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பத்தாம் இடத்துக்கு வந்து திக்பலம் அடைகிறார். அதே சமயம் உபஜயஸ்தானங்களில் அதுவும் ஒன்று அப்படிங்கிறதுனால உங்களது ஜீவனத்தை விருத்தி அடைய வைப்பார். ஜீவனம்னா என்ன? உத்தியோகம், தொழில், வியாபாரம், ஒரு ஆளுமை உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி செய்யணும், அந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு ஒரு பவர் கிடைக்கும். அதுவும் விருச்சிகராசி நேயர்கள் எப்போவுமே வந்து உங்களோட தாட்டே வந்து வேற மாதிரி இருக்கும், யோசனையே வந்து வேற மாதிரி இருக்கும். எல்லாரும் ஒரு பக்கம் யோசிச்சிருந்தா நீங்க தனியாக ஒன்று யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களது ஜீவனம் விருத்தி அடையும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் நல்லபடியாக கிடைக்கும். புதுசாக வேலை தேடுறவங்களுக்குலாம் நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அதேமாதிரி இந்த ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் அந்த ஆளுமை திறன் அதிகமாகும். ஒரு எப்படின்னா சாதாரணமாக இப்போ இருப்பாங்க, டக்குனு டீம் லீடர் ஆகிடுவாங்க. அந்த மாதிரிலாம் சில பேருக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக இந்த கணினியில் வேலை பார்க்குறவங்க, கம்ப்யூட்டர் துறையில் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஏன்னா அவங்க விதவிதமாக யோசிப்பாங்க. அந்த விதமான ஒரு யோசனை அவங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். அடுத்தபடியாக வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கப்பட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். ஏன்னா சூரியனாலே இடம் இதெல்லாம் கொஞ்சம் இது ஆத்மகாரகன், ஆத்மா கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும், பரபரப்பாக இருக்கும். அந்த ஆத்மா வேலை செய்கிறதுலலாம் ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலை எல்லாருக்குமே இருக்கும். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் வரும்போது பரபரப்பாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதுக்குண்டான ஒரு ஞானம் கிடைக்கும், ஒரு வேலைகள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். அதேமாரி அக்கம் பக்கத்தினர் அனுகூலமாக இருப்பாங்க, உறவினர்கள் அனுகூலமாக இருப்பாங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு ஞானத்தை கொடுக்கும், ஒரு தெளிவினை கொடுக்கும். முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு பனிரெண்டு கூடிய அதிபதி சுக்கிர பகவானின் பூர்வ நட்சத்திர காலில் வரும்போது வாழ்க்கை துணை மூலமாக ஒரு சந்தோஷம் இருக்குங்க. அதேமாரி எதிர்பாராத ஒரு வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு கிடைக்கும் டக்குன்னு. அதுவே உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதேமாதிரி இந்த நேரத்தில் இடமாற்றம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். எப்படின்னா வீடு ரொம்ப இதாக இருக்கப்பா, வேற வீடு மாற்றிடுவோமா, இல்லைன்னா வாங்கிடுவோமா, இருக்கிற லோன்லாம் போட்டு எதையாவது ஒன்று போட்டு வாங்கிடலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு கைகூடும். அதேமாரி பயணங்கள் கண்டிப்பாக, அதுவும் இந்த அர இந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல பயணங்கள் கிடைக்கும். பயணங்கள் மூலமாகவே மக்களோட நாடி துடிப்பை புரிஞ்சுப்பாங்க, இப்படி தான் இருக்கோ, ஓஹோ அப்படியே அப்படியேன்னு அந்த மாதிரிலாம். அதுமாரி விருச்சிக ராசியில் கலைத்துறை நண்பர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். இந்த நேரத்தில் விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கிறதுங்க. மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். சந்தோஷத்துக்காக சில செலவுகளை மேற்கொள்வீர்கள்.
பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம். ஜீவனாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திர நட்சத்திர காலில் வரும்போது உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நல்ல ஒரு லாபம் இந்த உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் என்ன லாபம்னா உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மூணு நாளும் ரொம்ப கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில் எடுக்கிற காரியங்களில், பேசுகிற பேச்சுக்களில். ஏன் அப்படின்னா இந்த மூன்று நாட்களும் சூரிய பகவானும் கேது பகவானும் ஒரே நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். அந்த டென்ஷனை குறைக்கிறதுக்கு நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், நெய் தீபம் தான். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் நவ கிரகங்களில் உள்ள பித்ருக்காரகர் ஆத்மகாரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானிற்கு ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள்ளாக சூரிய ஹோரையில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய உகந்தமான ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் உங்கள் ஜீவனாதிபதி ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து கேதுவுடன் இணைந்து அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.